வடகிழக்கு பருவமழை பெய்ததால் வறட்சி ஏற்பட்டுள்ள மாவட்டங்கள் குறித்த வரைபடம் தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் ராமசாமி தெரிவித்தார். தமிழகத்திற்கு தென்மேற்கு பருவமழையை காட்டிலும் வடகிழக்கு பருவமழையால் தான் அதிக நீர் கிடைக்கும். இந்நிலையில் நடப்பாண்டு இரண்டு பருவமழையும் பொய்த்து பல்வேறு மாவட்டங்களில் வறட்சி நிலவி வருகிறது. இதுகுறித்து தமிழ்நாடு வேளாண் பல்கலை துணைவேந்தர் ராமசாமி பேசியபோது, இந்த ஆண்டு தமிழகத்தில் மூன்று மாவட்டங்கள் புயலால் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் சில மாவட்டங்களில் பருவமழை பொய்த்ததால் வறட்சி ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இந்நிலையில் விவசாயத்தை மீட்டெடுக்க அரசுக்கு உதவும் நோக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் பெய்துள்ள மழையளவு, பயிர் சாகுபடி பரப்பு, மண்ணின் ஈரப்பதம், அறுவடை செய்துள்ள விதைகளின் அளவு, பயிர் கருகிய பகுதிகள் உள்ளிட்ட தகவல்களை கண்டறிந்து தொலையுணர்வு தொடர்பு தொழில்நுட்பத்தால் வரைபடமாக தயாரித்து அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார்.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மழையினுடைய அளவையும் அறுபது சதவீதம் குறைவாக இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திட்டத்தையும் பரிந்துரை செய்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நான்கு வகைகளில் எங்கெல்லாம் தேக்கம் இருக்கிறதோ, குறைவு இருக்கிறதோ அவற்றை பயன்படுத்தி வறட்சியை நிர்ணயிக்கின்ற திட்டத்தை இப்பொழுது தமிழக அரசு முன்னின்று செயல்படுத்தி வருகின்றது. அதற்கான உதவியை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அளித்து வருகிறது. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மழையளவு எவ்வளவு குறைந்திருக்கிறது என்பதையும், சாதாரணமாக மண்ணிலே இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எவ்வளவு தூரம் மாறியிருக்கிறது என்பதையும், பயிரிலே இருக்கக்கூடிய நீரினுடைய அளவு அறுபது சதவீதத்திற்கு மேல் எங்கெல்லாம் குறைந்திருக்கிறது என்பதையும் நாங்கள் அறிந்து அரசுக்கு தெரியப்படுத்தி வருகின்றோம். ஆக கிட்டத்தட்ட ஆறு காரணிகளை கைக்கொண்டு இரண்டு அல்லது மூன்று காரணிகள் பிரிந்திருக்கின்ற பொழுது அதை வறட்சி மாநிலமாகவோ வறட்சி மாவட்டமாகவோ அதை அறிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான மூலத்தை தேடி நாங்கள் இப்பொழுது அளவெடுத்து அரசுக்கு பரிந்துரை செய்து வருகிறோம்.
தொலை உணர்வு மற்றும் புவிசார் ஆராய்ச்சி மைய தலைவர் பழனிவேலன் தெரிவித்தபோது, கடந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் சாகுபடி செய்யப்பட்ட பயிர் வகைகள், ஏற்பட்டுள்ள சேதம், வறட்சி பகுதிகள் ஆகியவை கண்டறியப்பட்டு வரைபடமாக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
இந்த மழை அளவானது கடந்த காலங்களில் ஐம்பது ஆண்டு மழையோடு ஒப்பிடும்போது எந்த அளவுக்கு குறைந்திருக்கிறது, அதை பொறுத்து இந்த மாவட்டம் அல்லது பகுதியானது மிக்க வறட்சிக்கு உள்ளாகி இருக்கின்றதா அல்லது சாதாரண வறட்சி நிலையில் இருக்கின்றதா அல்லது பருவநிலை சா சாதகமாக இருக்கின்றதா என்பதை வகைப்படுத்தி பார்க்கின்ற பொழுது அக்டோபர் மாதத்தில் பெரும்பாலும் வறட்சியான சூழ்நிலை இருந்திருக்கின்றது. அந்த மழை குறைவினால் தொடர்ந்து நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களிலும் இந்த வறட்சியான தொடர்ந்து இருக்கின்றது. அதையும் விரிவான முறையிலே நாங்கள் அரசுக்கு எடுத்துரைத்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் செயற்கைக்கோள் மூலமாக நமது நாம் பயிரிடப்பட்டிருக்கின்ற பயிரினுடைய நிலை எப்படி இருக்கின்றது, பசுமையாக இருக்கின்றதா, காய்ந்திருக்கிறதா என்பதை கண்டறிந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்த அளவிற்கு பயிரிடப்பட்டுள்ள பகுதிகள் பாதித்திருக்கின்றன. சாதாரணமாக தமிழகத்திலே நாற்பத்தெட்டு லட்சம் ஹெக்டேர் அளவிலே நம்ம பயிர்கள் பயிரிடப்படுகின்றன. அவற்றில் எந்தெந்த பகுதிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளன, இந்த செயற்கைக்கோள் புகைப்படத்தின் மூலம் எந்தெந்த பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன என்பதை கண்டறிந்து கொடுத்திருக்கின்றோம்.